வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
2028ஆம் ஆண்டும் எமது அரசாங்கமே ஆட்சி அமைக்கும். நாடாளுமன்றில் ஜனாதிபதி பகிரங்கம். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி, அனுர அறிவிப்பு. குற்றத்தை நிரூபித்தால் பதவியிலிருந்து விலகத் தயார், ஆளும் தரப்புக்கு நாமல் சவால். கல்வி தகமைகளை சபையில் முன்வைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். நாட்டிற்கு அச்சுறுத்தலான எந்த உடன்படிக்கையையும் கச்சாத்திடவில்லை, விஜித ஹேரத் விளக்கம். புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்த விவகாரம், உயர்நீதிமன்றின் விசேட உத்தரவு. வைரஸ் தொற்றுக்குள்ளான பன்றி இறைச்சி விற்பனை, பண்டிகை காலங்களில் மோசடி. போதைப்பொருள் வர்த்தகரின் வீட்டின் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு. யாழில் தூக்கில் தொங்கியவாறு இளைஞனின் சடலம் மீட்பு, மரணத்தில் சந்தேகம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் தடையின்றி செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் 2028ஆம் ஆண்டும் தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி anura kumara dissanayake பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார்.
விசேட அறிக்கை ஒன்றை நாடாளுமன்றிற்கு விடுத்து இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2028ஆம் ஆண்டுக்குள் வெளிநாட்டு கையிருப்பை 15.1 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார். அத்துடன் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான புதிய இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வருமானம் ஈட்டும் போது செலுத்தப்பட வேண்டிய வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போதுள்ள 1 லட்சம் ரூபாய் என்ற வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரிக்கான வருமான எல்லை 1,50,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. இதன்படி 1,50,000 ரூபாவுக்கு குறைவான மாத வருமானத்தை பெறுகின்றவர்கள் வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரியை செலுத்த வேண்டியதில்லை. அதே நேரம் குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு அதிக வரி சலுகைகளும் அதிக வருமானம் ஈட்டுகின்றவர்களுக்கு குறைந்த வரி சலுகைகளும் கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் ஜனாதிபதி அறிவித்தார். அதே நேரம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் வாகன இறக்குமதிக்கு 3 வழிமுறைகளில் அனுமதி வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அதற்காக நாட்டின் பொருளாதாரத்துக்கு பொருத்தமான பொறிமுறை ஒன்று கடைபிடிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
தனது கல்வி தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய நாமல், சட்ட பட்டம் பெறுவது தொடர்பான பரீட்சையில் எனக்கு தனிப்பட்ட ரீதியிலான முறையில் கண்காணிப்பு இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அது முற்றிலும் தவறான கருத்து. அதனை நான் நிரூபிக்க தயாராக உள்ளேன். எனினும் அவ்வாறு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுகிறேன். மேலும் அது பொய்யென்றால் உங்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் பதவிகளில் இருந்து விலகுவார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
தாம் முன்வைத்துள்ள கல்வி தகமைகள் போலியானவை என நிரூபித்தால் நாடாளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அரசியல் பதவிகளில் இருந்தும் விலக தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வி தகமைகளை இன்று சபையில் சமர்ப்பித்தார். முன்பள்ளி கல்வியினை புனித பிரிட்ஜெட்ஸ் கொன்வென்டிலும் தரம் 1 முதல் தரம் 5 வரையான கல்வியினை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையிலும் தரம் 6 முதல் தரம் 9 வரை ரோயல் கல்லூரியிலும் கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவில்லை என்றும் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் கல்வி கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அந்த வகையில் 1983 தொடக்கம் 1984 ஆண்டுகால பகுதியில் இங்கிலாந்தில் பொதுநிலை தேர்வில் கலந்து கொண்டு 2 ஏ சித்தியும் 2 பி சித்தியும் மற்றும் 3 சி சித்தியும் பெற்று தேர்வு பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். லண்டன் பொருளாதாரம் மற்றும் அரசியல் விஞ்ஞான பள்ளியில் நுழைந்து 1991 ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் தனது பட்டப்படிப்பை முடித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இதேவேளை 2021 ஆண்டு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் இணைந்து முதுகலை பட்டம் கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பார்லிமன்றத்தில் தெரிவித்தார்.
நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் தற்போதைய அரசாங்கம் கைச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.
இந்தியாவுடன் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியில் பிணைப்புகளை ஏற்படுத்திக் கொண்டால் ஏனைய நாடுகளுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது சிக்கலை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தேசிய மக்கள் சக்தி கூறியது. எனினும் தற்போது இந்தியாவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி anura kumara dissanayake ரணில் விக்ரமசிங்க இணக்கம் தெரிவித்த எட்கா உடன்படிக்கையை கச்சாத்திட்டார். இந்நிலையில் இந்தியா தொடர்பிலும் எட்கா தொடர்பிலும் முன்னதாக தெரிவித்த கருத்தையே தேசிய மக்கள் சக்தி தற்போது மீளப்பெறுமா என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பினார். இதன்போது கருத்துரைத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், உள்நாட்டில் மின்சக்தி உற்பத்தி செய்வதாகவும் மேலதிக மின்சக்தியை பிம்ஸ்டெக் அமைப்பின் பொருளாதார ஒத்துழைப்புடன் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாகவும் நாம் முன்னதாக கூறியிருந்தோம். இதனூடாக இலங்கைக்கு அந்நிய செலாவணியை ஈட்டுவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். அதனை விடுத்து நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்தவொரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் கைச்சாத்திடவில்லை. இந்திய பிரதமருடன் ஜனாதிபதி இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் மின்சக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்கொண்டு செல்லப்படும் என்றே கூறப்பட்டுள்ளது. எனவே நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்தவொரு உடன்படிக்கையையும் கச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் 3 வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கையை நாளை காலை 9 மணிக்கு முன்னர் தாக்கல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் முதலாம் தாளில் 3 வினாக்கள் கசிந்தமைக்காக உரிய பரீட்சையை மீள நடத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு பரீட்சையில் பங்கு பற்றிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட 4 அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற நிதிக்குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார்.
சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரட்ன நிதிக்குழுவில் பணியாற்றுவதற்கான குழு உறுப்பினர்களின் பெயர்களை இன்று அறிவித்தார். இதன்படி அந்த குழுவின் தலைவர் பதவியை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா பெற்றுள்ளார். இவரை தவிர கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ரவி கருணாநாயக்க, கர்ஷன ராஜகருணா, நிமல் பலிஹேன, விஜயஸ்ரீ பஸ்நாயக்க, திலின சமரகோன் மற்றும் சட்டத்தரணி லக்மாலி ஹேமச்சந்திர ஆகியோர் குழுவில் பணியாற்ற தெரிவு செய்யப்பட்டனர்.
ஆப்பிரிக்க வைரஸ் தொற்றுக்குள்ளான பன்றிகளை கொலை செய்து அதன் இறைச்சியை எதிர்வரும் பண்டிகை காலங்களில் விற்பனை செய்வதற்காக குளிரூட்டப்பட்ட களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை அமைச்சுக்கு தகவல் கிடைத்துள்ளது.
பன்றிகளை ஏற்றிச் செல்வதற்கு கடந்த காலங்களில் சட்டவிரோத முறைமை நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் அரசாங்கத்தின் அனுமதியின்றி முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஒருவரின் கடிதத்தின் அடிப்படையில் இந்த போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதாகவும் விவசாய மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். இதற்கமைய இந்த நடைமுறையை முழுமையாக ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கவுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய அமைச்சில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒரு வருடத்திற்கு முன்பிருந்தே உள்நாட்டில் உள்ள பன்றிகளுக்கு ஆப்பிரிக்க வைரஸ் பரவியதன் காரணமாக பன்றி இறைச்சியை உற்பத்தி செய்வதற்கான தொழில்துறை பெரும் வீழ்ச்சியை சந்தித்ததாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
திருகோணமலையை தவிர நாட்டின் ஏனைய சகல பிரதேசங்களிலும் இந்த வைரஸ் பரவியுள்ளதாகவும் அதற்கமைய பண்டிகை காலங்களில் பன்றி இறைச்சி தொடர்பான பிரச்சினை உருவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வைரஸ் தொற்றை ஒழிப்பது தொடர்பில் கால்நடை வைத்திய பிரிவினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். வைரஸ் தொற்றுக்குள்ளான பன்றிகளின் இறைச்சி குளிரூட்டப்பட்ட களஞ்சிய சாலைகளில் சேமிக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும். அவ்வாறு குளிரூட்டப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள பன்றி இறைச்சியை உடனடியாக அழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
சைகை மொழியை அரசு மொழியாக பிரகடனப்படுத்த வலியுறுத்தி கவன ஈர்ப்பும் மாநாடும் இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. இலங்கை தமிழ் செவிப்புலனற்றோர் அமைப்பின் ஏற்பாட்டில் விழிப்புணர்வு பேரணி கிளிநொச்சி வடமாகாண விளையாட்டு மைதானத்திற்கு முன்பாக இருந்து ஆரம்பித்து பசுமை பூங்கா வரை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த விழிப்புணர்வு பேரணியில் இலங்கை பூராகவும் உள்ள விழிப்புணர்வற்றோர் சங்கங்கள் பங்கு பெற்றன. தொடர்ந்து பசுமை பூங்காவில் விழிப்புணர்வு நிகழ்வுகள் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் கலந்து கொண்டிருந்தார். சிறப்பு விருந்தினர்களாக சிவானி சண்முகதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது ஆளுநருக்கு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் கண்டி பிராந்திய டிப்போக்களில் 75 சாரதிகளுக்கும் 36 நடத்துனர்களுக்கும் வெற்றிடங்கள் காணப்படுவதாகவும் இதனால் பல பகுதிகளுக்குமான 25 பஸ் சேவைகளை இடைநிறுத்தியுள்ளதாக மத்திய பிராந்திய முகாமையாளர் பிரசன்ன தெல்லங்க தெரிவித்தார். கண்டி பிராந்தியத்தில் உள்ள 7 டிப்போக்களில் மேற்படி வெற்றிடங்கள் உள்ளன. கண்டி தெற்கு, கண்டி வடக்கு, யட்டினுவர, வத்தேகம, தெல்தெனிய, உடதும்பரை, மாத்தளை ஆகிய 7 டிப்போக்களிலேயே மேற்படி வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக பல பகுதிகளுக்குமான 25 பஸ் சேவைகள் கைவிடப்பட்டுள்ளன. புதிதாக 47 பஸ்கள் கண்டி பிராந்தியத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் அவ்வாறான ஒரு பஸ் வண்டிக்கு மாதம் 1,65,000 ரூபாய் வாடகை கொடுப்பனவு செலுத்த வேண்டியுள்ளது. இதற்கு மேற்படி டிப்போக்களில் இருந்தே பணத்தை ஈட்ட வேண்டியுள்ளதோடு 25 பஸ் சேவைகளை இடைநிறுத்தியுள்ளமை கிடைக்க வேண்டிய வருமானத்தில் வீழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார். வவுனியா பொது வைத்தியசாலையில் இவ்வாண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையுமான 10 மாத கால பகுதியில் மாரடைப்பால் 45 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக கோரப்பட்ட தகவலுக்கு அமைய குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் 20 வயது தொடக்கம் 40 வயது வரையானவர்களில் ஒருவரும், 40 தொடக்கம் 60 வயதுடையவர்களில் 13 பேரும், 60 தொடக்கம் 100 வயதுடையவர்களில் 31 பேரும் என 45 பேர் இவ்வாறு மாரடைப்பால் மரணமாகியுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக வவுனியாவில் மாரடைப்பால் மரணிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹோமாகம பனாகுட பெலிதகுட ரணவிருகம பிரதேசத்தில் அமைந்துள்ள போதைப்பொருள் வர்த்தகர் என தெரிவிக்கப்படும் ஒருவரின் வீட்டின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மேகோட போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மோட்டார் சைக்கிளில் வந்து இனந்தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்களை பயன்படுத்தும் திறன் கொண்ட பிஸ்டல் ரக துப்பாக்கியால் சுடப்பட்டதாகவும் 2 தோட்டாக்கள் மற்றும் ஒரு பயன்படுத்தாத தோட்டாவும் வீட்டின் முன்வீதியில் கிடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் உள்ள மற்றொரு முக்கிய போதைப்பொருள் வர்த்தகரின் வழிகாட்டுதலின் பேரில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் குறித்த வீட்டின் உரிமையாளர் மேலும் பல போதைப்பொருள் வர்த்தகர்களிடம் போதைப்பொருள் கொள்வனவு செய்துள்ளதாகவும் சந்தேகிப்பதாக மேகுட போலீஸ் நிலைய உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். துப்பாக்கிச் சூட்டில் வீட்டில் இருந்த யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சம்பவ இடத்திற்கு வந்த நுகேகொட போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் ஆரம்ப விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் மேகுட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா சந்தை சுற்றுவட்ட வீதியின் முகப்பு பகுதியில் நடைபாதை அமைக்கும் பணி நகரசபையால் இன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த பாதையின் இரு பக்கமும் வியாபாரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு சுகாதாரமற்ற வகையில் மரக்கறிகள் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இதனால் அந்த பாதையில் வாகன நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்ட வவுனியா நகரசபை அந்த வீதியின் முகப்பு பகுதியில் நடைபாதை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இதேவேளை இன்றைய தினம் அங்கு மரக்கறி விற்பனையில் ஈடுபட்ட வியாபாரிகள் போலீசாரால் அகற்றப்பட்டிருந்தனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்டு இணுவில் பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டது. செட்டி வீதி இணுவில் மேற்கு பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய அமுதலிங்கம் நிவேதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் வீட்டின் முன்புறம் உள்ள காணியில் நேற்றிரவு இருந்துள்ளார். இதன்போது இரவு உணவுக்காக அவரது தாயார் குறித்த இளைஞனை அழைத்துள்ளார். இதன்போது அவர் வருவதாக கூறினார். இருப்பினும் வீட்டுக்கு செல்லவில்லை. பின்னர் உறவினர்கள் தொலைபேசி மூலம் அழைப்பு மேற்கொண்ட வேளையும் தொடர்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அவர் இன்றைய தினம் வீட்டின் முன்னால் உள்ள காணியில் உள்ள மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கியவாறு சடலமாக காணப்பட்டார். இந்த நிலையில் அவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சுன்னாகம் போலீசார் நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.